வணக்கங்களே. தருமபுரி மாவட்டம் அரூர் அருகே கீழ்மொரப்பூர் பகுதியை சேர்ந்தவர் தான் செல்வம். இவருடைய மகன் தான் சுரேந்தர், வயது இருபத்தி நான்கு. இவர் கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு வராரு. கீழ்மொரப்பூர் அருகே உள்ள கணபதிப்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் பூபதி. இவருடைய மகள் தான் பவித்ரா, வயது இருபத்தி மூணு. இவங்க பட்டப்படிப்பு முடிச்சுட்டு தற்போது கோச்சிங் கிளாஸ் போயிட்டு வராங்க. சுரேந்தரும் பவித்ராவும் வந்து பள்ளி பருவத்திலிருந்தே காதலிச்சுட்டு வராங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த நிலையில தான் நேற்று முன்தினம் மாலை தான் செல்வத்துக்கு தன்னுடைய மகனான சுரேந்தருடைய காதல் விவகாரம் தெரிய வந்திருக்கு. இதனால தன்னுடைய மகனுக்கு வந்து அறிவுரை கூறியிருக்காரு. மகனை வந்து கண்டிச்சிருக்காரு. நம்ம ரெண்டு பேர், நீ காதலிக்கிறவருடைய பெண் வந்து வேறு சமூகத்தை சேர்ந்தவங்க, இதனால் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும், அதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, அதனால் நீ வந்து உன்னுடைய காதலை நீ மறந்துரு அப்படிங்கிற மாதிரி அறிவுரை சொல்லியிருக்காரு. ஆனால் இதை ஏற்றுக்காத சுரேந்தர் வந்து கோபிச்சுட்டு கொண்டு வீட்டை விட்டு மாலை வந்து வெளியே போயிருக்காரு. மறுநாள் காலை வரைக்கும் வீட்டுக்கு வரவே இல்லை. அதே சமயத்தில் அவருடைய காதலித்த பெண்ணான பவித்ராவும் அவருடைய வீட்டுக்கு போகவே இல்லை. இந்த நிலையில தான் பவித்ராவுடைய தந்தை வந்து சுரேந்தர் தான் தன்னுடைய மகளை வந்து அழைச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி கோபத்தில் உறவுக்காரரோட சுரேந்தர் வீட்டுக்கு வந்திருக்காரு. அங்கே வரும்போது அங்கே சுரேந்தருடைய தந்தை இருந்திருக்காரு. தந்தையோடைய சட்டையை பிடிச்சு அடிச்சுட்டு, எங்கடா உன் மகன் என்னுடைய மகளை இழுத்துட்டு போயிட்டான், நீ தான் அனுப்பி வச்சியா அப்படின்னு சொல்லி அவரை சட்டையெல்லாம் கிழிச்சு அடிச்சிருக்காங்க. இதை பார்த்து பதறி போயிட்டு செல்வத்துடைய மனைவி முருகம்மாள் வந்து தடுக்க வந்திருக்காங்க. அப்போது அவங்களையும் ஒரு பெண் என்று கூட பார்க்காம, அந்த இளைஞனுடைய அம்மா என்று கூட பார்க்காம அவங்களையும் அடித்து கணவனுடைய கண் முன்னே அவனுடைய புடவையெல்லாம் இழுத்து துன்புறுத்திருக்காங்க. இதை பார்த்து அதிர்ச்சியான செல்வத்துடைய அண்ணன் மகனான அர்ஜுன் சுப்பிரமணி ஓடி வந்து தடுக்க முயன்றிருக்காரு. அவரை எல்லாருமே சேர்ந்து தாக்கியிருக்காங்க. அதன் பிறகு சுரேந்தருடைய தாயான முருகம்மாளை இருசக்கர வாகனத்தில் இழுத்து உட்கார வச்சு அந்த கும்பல் வந்து கடத்தி சென்றிருக்கு. அருகில் இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதிக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கு வனப்பகுதியில் இரவு முழுவதும் அங்கே அந்த பெண்ணை வந்து அங்கே வச்சு ஒரு இடத்துல ஒரு இடத்துல வந்து அமர வச்சு அந்த பெண்ணை அடித்து துன்புறுத்தி உன்னுடைய மகன் இருக்க இடத்த சொல்லு அப்படின்னு சொல்லி துன்புறுத்தியிருக்காங்க. மேலும் அந்த பெண்ணை வந்து அரை நிர்வாணமாக உட்கார வச்சு தகாத வார்த்தைகளை பேசியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த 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 மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா சொல்லலைன்னா உன்னை நான் வந்து பெட்ரோலை ஊற்றி உங்களை நான் கொலை செஞ்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியும் கத்தியை காட்டி குத்துவதாகவும் மிரட்டியிருக்காங்க. மேலும் குடிக்க தண்ணீர் கூட கொடுக்காம ஆஸ்மா நோயாளி என்று கூட பார்க்காம தொடர்ந்து முருகம்மாளை தாக்கியிருக்காங்க. இதனால் அவங்க ஒரு கட்டத்தில் மயக்கமே அடைஞ்சிருக்காங்க. சிறிது நேரம் கழித்து பார்த்தா மயக்கம் தெளிந்து பார்த்தபோது அந்த உறவுக்காரர்கள் எல்லாருமே வந்து வனப்பகுதியில் தீ மூட்டி எல்லாருமே வந்து மது குடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ முருகம்மாள் வந்து முழிப்பு தெரிஞ்சு, அதாவது மயக்கம் தெரிஞ்சு முழிச்சு பார்க்கும்போது, ஏ எந்திரிச்சிட்டாடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா கட்டாயப்படுத்தி முருகம்மாளுக்கு வந்து மதுவை வந்து கொடுத்துருக்காங்க. மகன் இருக்கக்கூடிய இடம் தெரியாது, என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளோதான் வந்து முருகம்மாளும் கெஞ்சினாலும் கெஞ்ச கெஞ்சி மன்றாடினாலும் அந்த கொடூரர்களுக்கு மது போதையில் என்ன செய்யறதுன்னு கூட தெரியாத அளவுக்கு அந்த பெண்ணை வந்து துன்புறுத்தியிருக்காங்க. ஆனாலும் விடாமல் தொடர்ந்து தொடர்ந்து அந்த பெண்ணை வந்து துன்புறுத்தி வந்திருக்காங்க. மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல் நிலையத்துக்கும் புகார் அளித்து இந்த தகவல் வந்து காவல் நிலையத்துக்கு போயிடுச்சு அப்படிங்கிற தகவல் வந்து அந்த கும்பலுக்கு தெரிய வந்திருக்கு. மேலும் வெளியிலிருந்து அடிக்கடி அந்த அந்த கும்பலுக்கு செல்போனில் வந்து தகவல் கிடைச்சிட்டே இருந்திருக்கு. இதனால் இந்த விஷயம் காவல்துறை வரைக்கும் சென்றதால் பூபதியோடைய தந்தை என்ன பண்ணியிருக்காருன்னா, முருகம்மாளை வந்து மெயின் ரோட்டுக்கு கொண்டு வந்து, அதாவது இப்போ மொரப்பூர் சாலையில் கொண்டு வந்து விட்டுட்டு எல்லாருமே வந்து ஓடி போயிருக்காங்க. மேலும் இங்கே நடந்தது வந்து வெளியில், அதாவது காவல்துறை வந்து தெரிவிச்சுன்னா உங்கள் வீட்டில் உள்ள எல்லாரையுமே நாங்கள் கொலை செஞ்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி மிரட்டியிருக்காங்க. உன்னுடைய மகன் எங்கே இருந்தாலும் எத்தனை ஆண்டுகள் கழித்து வந்தாலும் சரி, அந்த என்னுடைய மகளையும் உன்னுடைய மகனையும் நாங்கள் கொலை செய்யாமல் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. உங்கள் வீட்டில் உள்ள எல்லோரையும் நாங்கள் கொன்னுடுவோம், இவங்களை மட்டும் இல்லை எல்லாத்தையுமே கொன்னுடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போயிருக்காங்க. தொடர்ந்து நள்ளிரவில் மொரப்பூர் சாலையில் வந்து நின் வந்து நின்றவுடன் காவல்துறையினர் வந்து முருகம்மாளை அழைத்துட்டு போயிருக்காங்க. மொரப்பூர் அரசு மருத்துவமனையில் அவங்கள சிகிச்சைக்காக அனுமதிச்சிருக்காங்க. இதனை அடுத்து முருகம்மாளுடைய கணவரான செல்வத்திற்கு தகவலும் கொடுத்திருக்காங்க. தொடர்ந்து இரவு ஒரு மணிக்கு மேலே முருகம்மாள் குடும்பத்தினர் மொரப்பூர் அரசு மருத்துவமனைக்கு சென்று அவங்கள அழைச்சிட்டு போயிருக்காங்க. அப்பொழுது முருகம்மாளை இந்த கும்பல் கொலை செய்து விடுவதாக மிரட்டியதால் காவல்துறையில் விசாரணையில் மாறி மாறி அவங்க பேசியிருக்காங்க. மேலும் பெண்ணுடைய தந்தையான பூபதி மற்றும் அவருடன் இருந்த இருபதுக்கு இருபதுக்கும் மேற்பட்ட வெவ்வேறு கிராமத்தை சேர்ந்தவர்கள் அடித்து துன்புறுத்தி மிரட்டியதாக காவல்துறையிடம் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. மொரப்பூர் காவல்துறையினர் வந்து காதல் விவகாரத்தில் சுரேந்தருடைய தாயான முருகம்மாளை கடத்தி சென்று அரை நிர்வாணப்படுத்தி மது குடிக்கச் சொல்லி வற்புறுத்தி கொடுமை செய்த இந்த சம்பவத்தில் பூபதி, கார்த்திக், பூபதியுடைய மனைவியான செல்வி, சரவணன், மாயன், வேலு, கலையரசன் உள்ளிட்ட இருபது பேர் மீது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்பு சட்டம், பெண் கடத்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் தற்போது வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க.